வணக்கம் நேர்களே. Operation Sindoor தொடர்பா நேத்து பார்லிமெண்ட்ல ஹீட்டட் ஆர்குமெண்ட் ஏறக்குறைய ஒரு 40 நிமிஷத்துக்கிட்ட ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. ஒரு ஹீட்டட் ஆர்குமெண்ட்னே அதை சொல்லலாம். அங்க போர்ல, அதாவது ஆபரேஷன் சிந்தூர்ல ஈடுபட்டவங்களுடைய கைகள் எல்லாம் பின்னால் கட்டப்பட்டு விட்டது, அவங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா ராகுல் காந்தி அவர்கள் வந்து முன் வச்சிருக்கார். இதை பத்தி ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், நேத்து பார்லிமெண்ட்ல பேசின திரு ராகுல் காந்தி, giving free hands to armed forces ரொம்ப முக்கியம், அவங்களுடைய கைகள் எல்லாம் பின்னால் கட்டப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர்ல நாங்க எதுவுமே சொல்லல, பாகிஸ்தான் மிலிட்டன்ஸ் அவங்களோட பேஸை மட்டும்தான் ஹிட் பண்ணணும், அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம் அப்படின்றத முன்னாடி இருந்து அவங்க சொல்லிட்டே தான் இருக்காங்க.
ம். சரி, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். போர் வந்து 1 மணிக்கு ஆரம்பிக்குது நைட்டு.
நைட்டு.
10 நிமிஷத்தை நீங்கள் பாகிஸ்தானை கூப்பிட்டு, நாங்கள் உங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அடிக்க போகிறதில்ல, நாங்கள் வெறும் டெரரிஸ்ட்டை தான் அடிக்க போகிறோம், இனிமேல் இந்த உங்கள் ஏர் டிஃபென்ஸை நாங்கள் கை வைக்க மாட்டோம், we are only going behind terrorist இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு எதுக்கு நீங்கள் பாகிஸ்தானை கூப்பிட்டு சொன்னீங்க? இப்போ நான் உன்னை அடிக்க போகிறேன்னா உன்னை கூப்பிட்டு சொல்லுவேன்னா, டேய் உன் வீட்டில் வச்சு ஆளை வச்சு அடிக்க போகிறேன்னு?
இது ஒரு ராஜதந்திரம்னு பார்க்க முடியாதா சார்?
என்ன ராஜா, அதனால தான் அவன் 5 பிளேன் விழுந்தது.
சார்,
இது இப்போ பிளேன் விழுந்ததுங்கிறீங்கல்ல, ஏர் டிஃபென்ஸ் நீங்கள் அடிக்க போகிறது இல்லைன்னா ஏன் பாகிஸ்தான் சுட்டான்?
இது வந்து இரு நாட்டுக்கும் உள்ள இருக்கிற சண்டை கிடையாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்றதா புரிஞ்சுக்கலாம்ல
அப்போ அது எதுக்கு கூப்பிட்டு வந்துட்ட சொல்ல போறியா எதிரிய? உன் ஊரில் வந்து குண்டு போட போகிறேன்னா அவன் சும்மா இருப்பானா?
சார்? அவன் அப்படின்னா நம்ம பாகிஸ்தானை எதிரியா பார்க்கல.
அப்போ எதிரி சொல் வா எது அப்போ எதிரியாக பார்க்கலன்னா வார் கிடையாது. நீ என்ன சொன்ன? அப்போ வந்து சிந்தூர் வாருன்னா பேசக்கூடாது. எதுக்கு பிரதமர் ட்ரெஸ்ஸை போட்டு நின்னாரு?
நாங்க வந்து
டெரரிஸ்ட்டு வார்னா ஊரில் போஸ்டர் போட்டு எதுக்கு நிற்கிறாரு? ஒரு போரு வாருன்னு எல்லா நியூஸும் சொல்லிட்டு கோடி மீடியா கராச்சி விழுந்துருச்சு, பிஓகே பிடிக்க போகிறோம். அப்போது 10 நிமிஷத்தில் நீங்கள் ஏன் பாகிஸ்தானை கூப்பிட்டீங்க?
ஆனா
ஜெனீவா கன்வென்ஷன் என்ன சொல்லுதுன்னா, போருக்கு முன்னாடி போருன்னு இன்ஃபார்ம் பண்ணும். இல்லை இல்லை, நான் என் பிளெயின் அமைச்சிருக்கேன், செலக்டட் ஏரியாவில் தான் குண்டு போடுவான், உன்னோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்க மாட்டான்னு. அப்போ நீங்கள் சொன்னால் ஏன் நம்ம பிளெயின் மேலே அவன் அடித்தான்?
சார், ஆமா,
டெரரிஸ்ட் தானே அடிக்க போகிறான்னு விட்டுருக்கணும்ல. அவன் ஏன் நீ கொடுத்த இன்ஃபர்மேஷனை வச்சு அவன் அடிச்சிட்டான்ல?
கரெக்டு.
நீ கொடுத்த இன்ஃபர்மேஷனை சைனாக்காரன்ட்ட கொடுத்து உன்னோட லொக்கேஷன், சேட்டலைட் லொக்கேஷன் வரைக்கும் சைனாக்காரன் கொடுத்து 5 பிளேனை அடிச்சிட்டான்ல.
ம்
நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ என்ன வேணால் பண்ணுன்னு சொல்லியிருந்தா நீ ரேடார் அடின்னு தானே சொல்லணும். ஃபஸ்ட்டு என்ன அடிப்ப? உன்னோட டிஃபென்ஸ். இஸ்ரேல் என்ன பண்ணான்? ஈரானுக்கு போர் போட்டபோது முதல்ல போய் அந்த ரேடாரெல்லாம் காலி பண்ணான்.
ம்
ரேடார் காலி பண்ண அப்புறம் தான் அவன் ஆர்மி உள்ளே அமிச்சான். நீயே ஃபோன் பண்ணிட்டு சொல்லுவியா, உன் ரேடாரை நான் அடிக்க மாட்டேன், ஸ்விட்ச் ஆன் பண்ணி என் பிளேன் எங்கே இருக்குன்னு நீ சைனாக்காரன்ட்டு சொல்லு.
அதானே நடந்தது.
அவன் சொல்லிட்டான். ஆனா
சொல்லிட்டான் அவன் சொல்லாம அவன் உன்கிட்ட சொன்னானா, நான் சைனாக்காரன்ட்ட சொல்லிட்டேன் பாஸ் உன்னை கூப்பிட்டு சொன்னானா?
அவன் சொல்லல.
அப்போனா என்ன நீ அப்போ உனக்கு பாகிஸ்தான் எதிரின்னு தெரியும், எதுக்கு நீ 10 நிமிஷத்தில் கூப்பிட்டு?
ஆனா ம்.
நான் சொல்லலை, ராகுல் காந்தி சொல்லலை, ராஜ்நாத் சிங்கே சொல்கிறார், நான் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன்னு.
ம். சொல். ம். 1:35க்கு நான் வந்து
அப்போ நீ பாகிஸ்தானை கூப்பிட்டு போருன்னு போட்டாச்சு. இல்லை போர் போடுறதுக்கு முன்னாடி நீ சொல்லியிருந்தாலும் நான் ஒத்துக்கலாம். நான் உங்கள் ஊருக்குள்ளே வரேன், இந்தந்த டெரரிஸ்ட் மேப்பை நான் அடிக்க போகிறேன்னு சொல்லலாம். அது நீ முன்னாடியே சொல்லிட்டு பண்ணலாம்.
ம்.
போர் ஆரம்பிச்சப்ப எதுக்கு சொல்கிற? உனக்கு சொல்லணும்னா போருக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே. பாஸ் உங்களை அடிக்க போகிறது இல்லை பாஸ், இங்கே சில டெரரிஸ்ட் எங்களுக்கு வேண்டாதவங்க, அவங்க மட்டும் அடிச்சுக்க போகிறோம், சொல்லிட்டு தான் நான் அடிக்கிறேன்னு சொல்லலாம். போர் ஆரம்பிச்சு 10 நிமிஷம் கழிச்சு எதுக்கு பேசுகிற? போர் நீ இப்போ நீ சொல்கிற மாதிரியே அப்படின்னு இருக்குது.
ஆ.
நான் இன்ஃபார்ம் போர் ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி சொல்லணும்ல. பாஸ் என் பிளெயின் வரப்போகுது, குண்டு போட, பிளெயின் குண்டு போட்ட அப்புறம் கூப்பிட்டு சொல்லுவியா நீ?
அது வயலேஷன் தான் அவங்க பாகிஸ்தான் சைட்ல இருந்து பார்ப்பாங்க.
பார்ப்பான்ல, நீ பண்ண போகிறேன்னா முன்னாடி பண்ணணும்ல. அதனால தான் அந்த டிஃபென்ஸ் அட்டாச்சி, இந்தோனேஷியாவில் இருக்கிற டிஃபென்ஸ் அட்டாச்சி தான் சொல்லியிருக்கிறாரு. பொலிட்டிக்கல் கன்சிட்ரேஷன்ஸ், பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பு எங்களை சில வேலைகளை பண்ணாதீங்கன்னா, அது என்னது, என்னோட ஏர் டிஃபென்ஸை அடிக்காதீங்கன்னு.
ம். ம்.
முதல்ல ஏர் டிஃபென்ஸ் அடித்து காலி பண்ணியிருந்தா நம்ம 5 பிளேன் விழுந்திருக்குமா?
சார் 5 பிளேன் நீங்க விழுந்துருச்சு விழுந்துருச்சுன்னு சொல்றீங்க. ராகுல் காந்தி அவர்களே வந்து ராகுல் காந்தி டிமாண்டட் கிளாரிஃபிகேஷன் தானே சார்?
அப்போ பிளேன் விழலன்னு சொல்லிட்டு அப்போ அந்த கிளாரிஃபிகேஷனில் சொல்லு, பிளேன் விழலன்னு ஏன் சொல்ல? ராஜ்நாத் சிங் என்ன சொல்கிறாரு, வார்ல சிலது விழுந்திருக்கலாம்.
ம்.
இவர் சொல்லிட்டாரு, டிஃபென்ஸ் சீஃபே சொல்லிட்டாரு, சில பிளேன்களை எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னு.
ம்.
உங்கள் டிஃபென்ஸ் சீஃபே பிளேன் விழுந்துருச்சுன்ட்டாரு ஃபிக்கி மீட்டிங்கில்.
ம்.
அதை தான் நாங்கள் கோட் பண்ணுறோம். ஃபிக்கி மீட்டிங்கில் அவர் பிளேன் விழுந்துருச்சுங்கிறாரு. நீ எவ்வளோ பிளேன், ஒரு ஜனநாயகத்தில் இனிமேல் என்ன ரகசியம் இருக்குது? எவ்வளோ பிளேன் விழுந்ததுன்னு சொல்ல வேண்டியதானே. உன் டிஃபென்ஸ் சீஃபே சொல்லிட்டான் ஃபிக்கியில் எவ்வளோ பிளேன் விழுந்து, சில பிளேன்கள் விழுந்துருக்குன்னா எவ்வளோ பிளேனுன்னு சொல்ல வேண்டியதானே.
ஆமா. ஆனா அவரு
அப்புறம் போருன்னு போருக்கு முன்னே நீ வெறும் போர் இல்லை, வெறும் டெரரிஸ்ட் ஆப்ரேஷன்னா முன்னாடியே சொல்ல வேண்டியதானே.
சார் நீங்க சைனாட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க.
சரி, சைனா நான் குற்றச்சாட்டு வைக்கிறப்பா, உலகமே சொல்லுதுப்பா.
ம். கரெக்ட் சார். உலகமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
இந்த உலகம் குற்றச்சாட்டே கிடையாது.
ம்.
சைனாக்காரனே சொல்ல நான் பிளேன் கொடுத்தேங்கிறானே அவனே.
ஆமா.
அவன் ரேடார் கொடுத்தான், பிளேன் கொடுத்தான்.
ம். ம்.
சைனா சொல்லாமையா கொடுத்தான்? சைனா சொல்கிறான் எங்களுக்கும் அவனுக்கும் சீக்ரெட் அரேஞ்ச்மெண்ட் இருக்குன்னு.
ஹெல்ப் கேட்கறாங்க. எஸ்.
அந்த அரேஞ்ச்மெண்ட் இருக்குன்னு ராகுல்
பிரச்சனை ஆன உடனே வந்து சைனீஸ் எம்பசி.
6 மாதத்துக்கு முன்னாடியே ராகுல் காந்தி இதே பார்லிமெண்ட்ல சைனாவும் அவனும் ஒன்று சேர்ந்துட்டான் பார்த்துக்கோன்னு சொன்னான். அதனால எங்களுக்கு தெரியாதுன்னு நீ சொல்ல முடியாது.
ம்.
பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, சைனா வந்து சேர்ந்துட்டாங்க, உஷார் கேர்ஃபுல்னு. ஆனால் எங்களுக்கு தெரியவே தெரியாது சேர்ந்தாங்கன்னு எப்படி தெரிஞ்சு அவன் க்ளீனாக சொல்கிறான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு சென்டர் செட் பண்ணுறதுக்கு சைனாக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்குன்னு பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்காரு.
ம். ம்.
நேற்று என்ன சொல்கிறாரு, நான் இந்த டேட்டில் இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் இந்த இடத்துலன்னு பேசினேன்னாரு. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு கூட நீங்கள் பண்ணீங்களா? அப்போ சைனாட்ட சொன்னீங்களா, பாஸ் நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, உங்களது அடிக்க போகிறது பேசுறதுன்னு டிசைட் பண்ணிட்டீங்க.
ம்.
போருக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, நாங்கள் வெறும் 4 டெரரிஸ்ட் மேலே குண்டு போட போகிறோம் பாஸ், நம்மளுக்குள்ளே போர் இல்லைன்னு நீங்கள் சைனாக்கும் சொல்லியிருக்கணும் பாகிஸ்தானுக்கும் சொல்லியிருக்கணும்.
ம்.
தான் பேசுறதுன்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா,
ம். அடிக்கிறதுன்னு டிசைட் பண்ணியாச்சு.
அடிக்கிறதுன்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா எய்தர் சொல்லாமல் இரு, இல்லை ஆரம்பத்துக்கு முன்னாடியே சொல்லிடு.
ம்.
இது என்ன பாதி போயிட்டு பாதி இழுக்கிறது?
ஓகே.
அடுத்தது நீங்கள் 29 வாட்டி ட்ரம்ப் சொல்லிட்டாரு.
ம்.
எவ்வளோ வாட்டி சொல்லிட்டாரு?
29 தடவை.
நேற்று ஸ்காட்லாண்டில் கூட சொன்னார், நான் ஃபோன் போட்டு சொன்னேன், நான் ஃபோன் போட்டு சொன்னப்புறம் வார் நிறுத்திக்கிட்டு
தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் கூட நான் தான் பீஸ் பேசி வச்சேன் அப்படின்னு.
அது ஒத்துக்கிறாங்க ரெண்டு பேரும். ஏன் மோடி ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க?
பட் இப்ப ட்ரம்ப் சொன்னதுனால தான் அந்த சீஸ் ஃபயர் வந்ததுங்கிறது உண்மையா அப்போ?
அப்போ ஜிடி வான்ஸ்ட நான் பேசினேன்னு பிரதமரே சொல்கிறாரு.
அப்ப ட்ரம்ப் சொன்னா பாகிஸ்தானும் இந்தியாவும் கேட்பாங்க.
அப்போ
இவங்க ரெண்டு பேரும் பேசி ஃபைனலைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ம்.
பிரதமர் ஸ்பீச்சில் என்ன சொன்னாருன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
வைஸ் பிரசிடென்ட் கூப்பிட்டாரு, நான் பேசினேங்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் 1 ஹவர் கழிச்சு நீங்கள் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமா. ம்.
நீங்கள் எதுக்கு நீங்கள் ரொம்ப தேசபக்தர் தானே, நீ எதுக்கு ஜேடி வான்ஸ்ட்ட பேசுன? நீ பிரைம் மினிஸ்டரு, நான் பிரைம் மினிஸ்டர், நான் ட்ரம்ப்ட்டு தான் பேசுவேன்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
நீ ஏன் துணை ராஷ்டிரபதிகிட்ட பேசுன? நீ தான் பெரிய ஆள், உனக்கு 56 இன்ச்சு செஸ்ட் இருக்குது, நீ ஏன் நம்பர் 2ட்ட பேசுகிற?
ம்.
மன்மோகன் சிங் புஷ்ட தான் பேசினார், ரைட்டா?
ஆமா.
வாஜ்பாய் கிளின்டன்ட்ட தான் பேசினார். போர் நடந்தபோது நான் சொல்கிறேன், கிளின்டனும் வாஜ்பாயும் பேசி தான் அந்த போர் நின்றுது.
ம். ஆமா.
அது வாஜ்பாயே ஒத்துருக்கிறார்.
ம்.
எது அந்த கார்கில் யுத்தம், நான் பேசினேன் கிளின்டன்ட்டன்னு சொல்கிறாரு.
கார்கில்.
செக்ரட்டரி டால்பர்ட்டை ஜஸ்வந்த் சிங் பேசினார், டால்பர்ட்ட ஜஸ்வந்த் சிங் பேசுகிறாரு.
Okay sir. ஓகே. அப்போ இது இப்படி கேள்வி வைக்கலாம்ல சார்?
அப்போ நம்பர் 2னா அமித்ஷா தானே என் வான்ஸ்ட்ட பேசணும்.
ரைட் சார். அப்ப இப்படி கேள்வி வைக்கலாம்ல?
கேபினெட்ல ரெண்டாவது. நான் ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
ஆ. ம்.
நீ ட்ரம்ப் வான்ஸ்ட்ட பேசியிருக்கிற, 1 ஹவர் கழிச்சு நீ நிறுத்தி இருக்கிற, என்ன அர்த்தம்?
ம். ம். ஓகே சார். நான் பிரசிடென்ட் கிட்ட இல்ல
நீ துணைகிட்ட பேசினா உன் துணை தானே பேசுன.
வைஸ் பிரசிடென்ட்ட நான் பேசுறேன். It's fine.
பேசிட்டு 1 ஹவர் நிறுத்தி இருக்கிறிய.
எஸ்.
நான் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை காலி பண்ணுவேன், நான் கராச்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடென்ட்டை பேசிட்டு 1 ஹவர் வைஸ் பிரசிடென்ட்டை பேசிட்டு 1 ஹவர் கழிச்சு ஏன் போர் நிறுத்திக்கிட்ட?
ஆனா நீங்க சொல்றதுலயே பார்த்தா கார்கில்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து யுஎஸ் ஓட இன்டர்வென்ஷன் இருக்குன்றது இருக்குல்ல.
இன்டர்வென்ஷன் இல்லை. யூஎஸ் அங்கே என்ன ஆச்சுன்னா கார்கில், இதை பாருங்க, நீ நினைக்கக்கூடாது, கார்கில் நம்ம ஆரம்பிக்கல.
ம். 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 அவங்க ஆரம்பிச்சது தான்.
கார்கில் அவங்கள ஆரம்பிச்சு தாங்க முடியாமல் போஃபர்ஸ் கன்னை வச்சு அடித்து நிமித்திட்டான்.
ம்.
நவாஸ் ஷெரீஃப் ஓடி போய் லண்டன் இதுக்கு போயிட்டான். எங்கே? வாஷிங்டன் போனான். என்னை காப்பாத்துன்னு சொன்னான். யார்? நவாஸ் ஷெரீஃப் வாஷிங்டன்னு சொன்னான்.
நவாஸ் ஷெரீஃப்.
இத்தனைக்கு நான் பிஜேபி பிரைம் மினிஸ்டர் தான் சொல்கிறேன் நான்.
ஆமா, அதனால தான் நான் இப்போ இந்த பாயிண்ட் எடுக்கிறேன்.
ஆமாம், இது பிஜேபி பிரைம் மினிஸ்டர்.
ஏன்னா அப்பயும் யூஎஸோட இன்டர்வென்ஷன் இருந்திருக்குன்றது தானே.
அது இன்டர்வென்ஷன் இல்லை, அவன் தப்பு பண்ணிட்டான், ஃபோர்ஸஸை திரும்பி இழுத்துப்பான் விட்டுடுன்னு சொன்னப்புறம் ஃபோர்ஸஸ் போனப்புறம் இவன் நிறுத்திட்டாங்க.
ம் ம் ம்
வாஜ்பாய் என்ன பண்ணார்னா, இவர் பாகிஸ்தானுக்குள்ளே போல,
ம் நாம கார்கில்லே தான் நின்னோம்.
நான் கார்கில்ல நிற்கிறேன், நீ போயிட்டேன்னா விட்டுறேன்ட்டான்.
ம்.
இங்கே வேற, நீ போய் அடிச்சிருக்க ஃபஸ்ட்டு.
ஆமா,
கார்கில் அவன் ஒன்று அடித்தான், அவன் அடிச்சுட்டு அவன் போய் நிற்கிறான், அவன் மன்னிப்பு கேட்குறாங்கிறான். சரி நீங்கள் பின்னாடி போட்டால் நான் விட்டுறேங்கிறாரு,
அந்த பீக்ல இருந்து இறங்கிடுங்க, அந்த பக்கம் இறங்கிடுங்க, நான் விட்டுறேன்.
விட்டுறேன்னாரு. அதுக்கப்புறம் எஸ்என் இந்த இப்போ ஃபாரின் மினிஸ்டராக இருக்காரு ஜெய்சங்கர், அவங்க அப்பா எஸ்என் சுப்பிரமணியம் வச்சு சுப்பிரமணியம் கமிட்டி வச்சு க்ளீனாக ரிப்போர்ட் போட்டு ரிப்போர்ட்டை எல்லாருக்கும் முன்னாடி வச்சாரு.
ஜெய்சங்கர்.
நீயே ஒரு கமிட்டி போடு, ஒயிட் பேப்பர் வெய்யி, எஸ்என் சுப்பிரமணியம் கமிட்டி ரிப்போர்ட் யார் வேணால் படிக்கலாம்ப்பா.
ம் ம்
அப்போ நீ ஏன் ரிப்போர்ட் போடலை? நீ அதை உங்கள் வாஜ்பாய் தானே, நீ இந்திரா காந்திலாம் போட்டுரு.
ம்.
வாஜ்பாய் யார்?
பிஜேபி.
நீயும் பிஜேபியா?
ம்
ஒரு காலத்தில் அவனை தலைவன் சொல்லிட்டு இருந்தீங்களா?
ம்
25ஆம் தேதி டிசம்பர் செலிப்ரேட் பண்ணுறீங்களா?
ம்
அவன் பண்ணதே நீ பண்ணலையே. அவன் ஓப்பனாக சொன்னானே, நியூயார்க்கிட்ட நான் அந்த ஆளை என்கிட்ட பேசினான். அந்த சமயத்தில் அவனும் அங்கே இருந்தான், நவாஸ் ஷெரீஃப் அங்கே இருந்தான். பேசின போது நான் என்ன சொன்னேன், நாங்கள் போர் போகல, நாங்கள் போர் போகல, அவங்க ஏரியாக்குள்ளே அவங்க போயிட்டா நாங்கள் சும்மா இருந்துக்கிறோம்.
ஓகே சார், அப்ப இது எப்படி பார்க்கறது? வாஜ்பாயிட்ட இருந்த டிப்ளமசி இவங்க கிட்ட இல்ல அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? இல்ல இவங்க வந்து சிஸ்டமே டோட்டல் ஃபெயிலியர்னு பாக்குறீங்களா?
சிஸ்டமே ஃபெயிலியரு, டிப்ளமசியா ஃபெயிலியரு.
ம்.
சைனாவும் பாகிஸ்தானும் ஒன்றுன்னு உனக்கு தெரில, சைனாவும் பாகிஸ்தானும் ஒன்றுன்னே உனக்கு தெரியாது.
ஆனா அது முன்னாடியே சொன்னது தான்.
சொன்ன ராகுல் காந்தி சொல்லி நீ கண்டுக்காமல் உனக்கு தெரியல.
ம் ம்.
சைனா பிளெயின் வரும்னு தெரியாது, ரைட்டா?
பட் பாகிஸ்தானுக்கு சைனா சப்போர்ட் பண்றாங்க, ஓப்பன் சீக்ரெட் தானே சார்?
இரு, அது இல்லை தெரியலன்னு தானே. அப்போ சைனாங்கிற வார்த்தையை நேற்று பேசல நீ?
சார் அது இல்ல.
சைனாங்கிற வார்த்தையை நேற்று பேசுனீங்களா? பேசலல்ல.
ஆனா இதுல இன்னொன்னு அந்த ஆ
இது சைனாங்கிற வார்த்தையை நீ பேசுனியா? பேசல. பேசல.
இல்ல.
ரெண்டு டிஜிஎம் பார்க்கறச்ச இந்த வெக்டர் பொசிஷனில் இருக்கிற உங்களோட ஆர்மி எங்களை தாக்கத்துக்கு ரெடியாக இருக்காங்க.
ம்
அதை கொரன் பாகிஸ்தான் டிஜிஎம்மையோ இந்தியன் டிஜிஎம்மையோட்ட சொல்கிறான். அப்புறம் சைனா சேட்டலைட் இமேஜ் கொடுக்கலன்னா பாகிஸ்தான்காரனுங்க எப்படி தெரியும்?
ம்.
இவங்க ரெண்டு பேரும் பேசி பண்ணிக்கிறாங்களே. அப்போ அவன் சொல்கிறான், உன்னோட ஆர்மி அங்கே ரெடியாக இருக்குது, எங்களை தாக்க போகிறதுன்னு.
ஆமா.
அப்போ பாகிஸ்தானும் சைனாவும் ஒன்றா நடக்க போகுதுன்னா நீங்கள் ஏன் இப்படி வந்து ப்ரிப்பேர்டாக இல்லாமல் ஏன் இறங்கினீங்க? பேசுறதுன்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா முன்னாடியே பேசு.
அதுக்கப்புறம் என்ன பேச்சு? அதுக்கப்புறம் பேசினது தான் பேசுனீங்க. ஏன் வந்து ட்ரம்ப் வந்து அந்த ஜென்ரலோட லஞ்சு சாப்பிட்றாரு? அதுக்கு என்ன?
ஆ,
அது நீங்கள் ஏன் அதை பற்றியே பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஒரு ஆளோட போர் போடுறீங்க. போர் போட்ட அப்புறம் பிரசிடென்ட் ட்ரம்ப்பும் அந்த ஜென்ரலும் சேர்ந்து லஞ்சு ஜென்ரல் பற்றி அதை பற்றி ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க?
பாகிஸ்தான் ஜெனரல். அவர் தான் நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொன்னதா?
அதோ சொன்னார், ட்ரம்ப்போட சேர்ந்து கட்டி பிடிச்சி நிற்கிறார்ல.
ம். ம்.
யாருக்காக நீங்கள் அகமதாபாத்தில் மீட்டிங்லாம் போட்டீங்க? உங்கள் ஃப்ரெண்டு ட்ரம்ப்பு தானே?
அவருக்கா தான்.
ஏன் ட்ரம்ப்பை கூப்பிட்டு உங்களால் சொல்ல முடியாதப்பா எனக்கு ரொம்ப இவனை கூப்பிட்டு பேசாதன்னு? அமெரிக்கா தான் மோஸ்ட் பவர்ஃபுல் இன்னைக்கு.
ம்.
எப்படி பாகிஸ்தானுக்கு ஆன்டி டெரரிசம் கமிட்டிக்கு எப்படி பாகிஸ்தானை சீஃபாக போட்டாங்க யூஎன்ல? அப்போ இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
ஆனா இவர் சொல்லும்போது பார்த்தா 193 கண்ட்ரீஸ்ல 3 கண்ட்ரியை தவிர எல்லாருமே இந்தியாவுக்கு தான் சப்போர்ட்னு சொல்றாரு.
இன்னைக்கே ஏன் எங்க பண்ணாங்க? பாகிஸ்தான்ங்கிற வார்த்தை டெரரிசம் தப்புன்னு சொன்னாங்களே தவிர பாகிஸ்தான்ங்கிற வார்த்தை எங்கேயாவது அந்த 190 கண்ட்ரியில் ஒரு கண்ட்ரி சொல்லிட்ட உன் ஜென்ரலை கூப்பிட்டு ட்ரம்ப் சாப்பாடு போட்டானா?
ம். இல்ல.
நான் ஞாபகம் இருக்குல்ல, ட்ரம்ப் இனாகிரேஷன் போது ஜெய்சங்கர் எவ்வளோ நாள் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தார் இன்விடேஷன் வாங்குறதுக்கு. அப்படி கூட நம்மளுக்கு இன்விடேஷன் கிடைக்கல. ஒரு ஃப்ரெண்டுக்கு உட்காந்துட்டு இருக்காங்களா?
கிடைக்கல. இன்னைக்கும் அங்க உட்காந்துட்டு இருக்காங்களே.
ரைட்டா? இதெல்லாம் முடிஞ்சுதா?
நமக்கு 25%, ஜப்பானுக்கெல்லாம் 15%ன்ற லெவல்ல போயிட்டு இருக்கு.
பேஜ் இருக்குல்ல. அப்போ என்ன நிலைமையில இருக்கு நீ இப்போ இரு.
பட்
இப்போ 2008 ஒரு அட்டாக் நடந்ததா இந்தியாவில்?
ம்.
அன்றைக்கி அந்த சிவராஜ் பாட்டில் ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணாரா?
ம்.
இங்கே இவ்வளோ நாள் இவ்வளோ அட்டாக் நடந்துருச்சு, ஏன் ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணலையா? புல்வாமா அட்டாக் நடந்தபோது ராஜ்நாத் சிங் தான் ஹோம் மினிஸ்டரு.
ஆமா.
இன்றைக்கி அவரை டிஃபென்ஸ் மினிஸ்டராக உட்காத்தி வச்சிருக்கிற யார் moral response? Chief minister of Maharashtra resign பண்ணார்ப்பா அன்றைக்கி.
சார், நம்ம ரெசிக்னேஷன் எடுத்தோம்னா அஸ்வினி வைஷ்ணவ்ல இருந்து எல்லாருமே பண்ணணும் சார்.
அதை விடு சார். இப்போ நான் கேள்வி கேட்கறது, நீ பேசுகிற இல்லை மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு.
ம். ம்.
ஹோம் மினிஸ்டர் தானே காஷ்மீரில் உமர் அப்துல்லா சொல்லிட்டார், போலீஸ் மீட்டிங்கில் கூட எங்களை கூப்பிடுறது இல்லைன்னு. அப்போ அமித்ஷா பொறுப்பு எடுத்துக்கிட்டாரா?
ம்.
ராஜ்நாத் சிங் பொறுப்பு எடுத்துக்கிட்டாரா? இல்லை நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் பொறுப்பு எடுத்துக்கிட்டாரா? யார்? ஒரு லெப்டினன்ட் கவர்னர் ஒரு இன்டர்வியூவில் போகிற போக்கில் சொல்கிறாரு பஹல்காமில் செக்யூரிட்டி ஃபெயிலியர்னு. அப்போ அதுக்கு அவர் பொறுப்பு எடுத்தாரா? நாங்கள் காங்கிரஸ் பற்றி பேசல, நீ சொன்ன 2008 மன்மோகன் சிங் என்ன பண்ணார்னு.
ம்.
ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ண வச்சார், சீஃப் மினிஸ்டர் ரிசைன் பண்ண வச்சார். நீ எதாவது பண்ணிய?
Right sir.
புல்வாமாவில் நடந்து இருப்பா முடியல, புல்வாமாவில் இல்லை இதில் முடியுது.
ம். ம்.
எப்போ பார்த்தாலும் இந்திரா காந்தியை கொண்டு வரீங்களே.
ம்.
இதே மாதிரி இன்னைக்கு சைனா தானே வந்தது. அன்னைக்கு அமெரிக்கா 7th fleet அமிச்சான்.
ம்.
யார் அமிச்சான்
அமெரிக்கா.
சார்? சைனா இல்லை சார், அமெரிக்கா அமிச்சான் சார். 7th fleet bay of பெங்காலில் வந்துருச்சுப்பா. அப்போ பயந்து ஓடி வந்துட்டாங்களா இந்திரா காந்தி?
இல்லை.
இல்லை இந்திரா காந்தி பயந்து ஓடி வந்துட்டாங்களா? ஓடி வந்தாங்களா?
இல்லை இல்லை.
செவன்த் ஃப்ளீட் வந்துதா இல்லையா நீ போய் பார்த்துக்கோ. சரி, நிக்சனை போய் வாஷிங்டனில் அவன் ஊரில் போய் நிக்சனை பார்த்து நீயும் பெப்ப உன் அப்பனும் பெப்பன்னு சொல்லிட்டு வந்தாங்களா இல்லையா? அப்போ நிக்சன் அவங்கள மேடமை பற்றி என்ன பேசியிருக்கானுங்கிறது ஓப்பன் ரெக்கார்டே இருக்குல்ல. நீ ஏன் ட்ரம்ப் பேரை சொல்லத்துக்கே பயப்படுற?
நாங்கள் வேற ஒரு விதத்தில் மாட்டிட்டு இருக்கோம்.
நான் சரியா இத்தனை நாள் நீ வந்து டிப்ளமசிக்காக பேசலை.
ம்.
ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்லிமெண்ட்டில் என்ன கேட்கணும்? ஒரே வார்த்தை சொல்லு, டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இந்த சரண்டருக்கும் சம்மந்தம் இல்லை, ட்ரம்ப்பு பொய் சொல்கிறான்னு சொல்லு.
ம். ம்.
சரி, பொய்யுங்கிற வார்த்தை உண்டு சொல்ல வேண்டாம், உண்மைக்கு புறம்பா பேசுகிறாரு.
ம்.
ட்ரம்ப்பு அமெரிக்காவுக்கும் இந்த சீஸ்ஃபயருக்கும் சம்பந்தம் இல்லை, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சம்மந்தம் இல்லை. ம். நீங்கள் கேட்குற வெள்ளை அறிக்கையில் அதெல்லாம் வருமோன்னு நான் எதிர்பார்க்குறோம் சார்.
வெள்ளை அறிக்கையே தான் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வெள்ளை அறிக்கை வந்து ஒரு கமிட்டி போட்டு கமிட்டியில் யார் வேணால் போய் பேசலாம்ல, கமிட்டி போடு. நானா வானாங்கிறேன். சரி, நான் கேட்குறேன், பஹல்காம்ங்கிறது பார்டர்லேருந்து 250 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, ரைட்டா?
ம். கிலோமீட்டர். ஆமாம்.
பார்டர் ஃபுல்லாக இராணுவம், 8 லட்சம் இராணுவம். எப்படி உள்ளே வந்தான்னு ஏன் சொல்ல மாட்டேன்? 2008 எல்லா டெரரிஸ்டையும் சுட்டு கொன்னுட்டாங்க.
ம்.
ஒருத்தன் உயிரோட பிடிச்சி அவனை தூக்குலையும் போட்டாச்சு. நீ வந்து 3 பேரை இப்போ சுட்டுட்டு வந்தாங்கிற, நீ என்ன ஆதாரம் இருக்கு உன்கிட்ட? நான் இப்போ 3 பேரை சுட்டுட்டு வந்தான்னு சொன்னால் ஒத்துப்பியா நீ?
Right sir. So
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, எப்படி 250 கிலோமீட்டர் உள்ளே வந்தான்? எந்த வண்டியில் வந்தான்? நடந்து வந்தானா? நடந்து வரச்ச போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? ஆர்மி என்ன பண்ணிட்டு? யார் ரெஸ்பான்சிபிள்? எப்படி உள்ளே வந்தான்?
ஃபைன் சார். ஸோ நீங்கள் கேட்குற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு, ரெசிக்னேஷன் சம்பந்தமான விஷயம், எவ்வளோ ஃப்ளைட்ஸ்,
மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டினா என்னப்பா? ஒரு இதில் என் மினிஸ்ட்ரியில் தப்பாயிடுச்சுன்னா நான் ரிசைன் பண்ணணும். அரியலூரில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சாஸ்திரி ரிசைன் பண்ணார். ஞாபகம் இருக்கு உங்களுக்கெல்லாம்? நேருக்கு அன்னிலேருந்து ஒரு ட்ரெடிஷன் இருக்குது.
ம்.
நீ மந்திரியாக இருக்கிற இலாக்கால தப்பு நடந்தால் உன் மந்திரி பதவியை நீ ரிசைன் பண்ணணும், தார்மீக பொறுப்பு எடுத்துக்கணும், அப்புறம் திரும்பி வா.
தார்மீக பொறுப்பு.
நீ அது கூட பண்ணலையே.
Right sir. So நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கை மத்திய அரசு விடுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். அதில் வந்து எவ்வளோ ஃப்ளைட்ஸ் விழுந்திருக்கு நம்ம சைடு.
விழுந்துக்குன்னு சொல்லிட்ட. வார் இப்போதைக்கு டெம்பரரி போஸு. நீ அப்போ ட்ரம்ப்பும் நீயும் வான்ஸும் நீயும் என்ன பேசி ரெக்கார்டிங் இருக்கும்ல, வெளில விடு.
ரைட் சார், அதான் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் வரக்கூடிய வெள்ளை அறிக்கையில் அவங்க வெள்ளை அறிக்கைன்னு ஒன்று விடுறாங்க அப்படின்னா
விடலைன்னா நீ ஒரு குடிமகனா இது உனக்கு தெரியணுமா வேணாமா?
தெரியணும்.
ஆயிடுச்சு, போர் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் கேள்வி கேட்குறேன், இன்னொரு கேள்வி. வார் முடிஞ்சிருச்சு இல்லை, இப்போ எதுக்கு நீ பாகிஸ்தானோட சேர்ந்து இன்னொரு மேட்ச் ஆடுற ஏசியா கப்பில்?
அது அன்னைக்கே நிறுத்தணும் அப்படின்ற பாயிண்ட்டை நீங்கள் முன் வச்சீங்க.
இப்போ ஏசியா கப்பில் ஏன் மேட்ச் ஆடுறீங்க? அப்போனா உங்களுக்கு பணம், ஜெய்ஷா முக்கியம், 26 பேர் செத்தவும் முக்கியம் இல்லைல்ல.
Okay sir. So இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல எவ்வளோ ஃப்ளைட்ஸ் விழுந்தது, நம்ம சைடுல இருந்து எவ்வளோ விழுந்தது, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தமா இல்லையா, யார் இதுக்கு தார்மீக பொறுப்பு எடுத்துக்க போறா, ஏன் அமெரிக்காட்ட இதை பத்தி பேசினாங்க, அமெரிக்கா தான் அந்த சீஸ்ஃபயருக்கு காரணமா, இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள் நீங்க முன் வச்சிருக்கீங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்க கொடுக்கக்கூடிய வெள்ளை அறிக்கை பதில் சொல்லுமா, வெள்ளை அறிக்கைன்னு ஒன்று கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது வரும்போது அதுக்கான பதில் கிடைக்குமான்னு பார்க்கலாம் சார். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.